சாராயம் தான் குடிச்சு ரோட்டில் டான்ஸ்லாம் ஆடுறாங்க, Bus-அ அப்படி நிறுத்திக்கிறாங்க. அந்த பாலாயா படம் பார்த்த மாதிரி Bus-அ நிறுத்துறான் போய் தண்ணி அடிச்சு. இப்போ நானே நினைப்பேன், என்னடா இவன் காரை அப்படி நிறுத்துனா காரை ஏற்றிடணும்னு நினைப்பேன், மேலே ஏற்றணும்னு தான் நினைப்பேன். தண்ணி பிள்ளை தண்ணி அடிச்சானா. தீப்பந்தம் அது வந்து நான் நினச்சி வந்தது என்னென்னா, ஒரே அடித்தடியாக இருக்கும், விட்டு குத்தாக இருக்கும்னு நினச்சிட்டு வந்தேன் வரும்போது. அப்புறம் இதை பார்க்கும்போது பார்த்தா அவங்கக்கிட்ட இருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் டைரக்டர் தயாரிப்பாளருக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு சமாதானமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுன மாதிரி தோணுது எனக்கு. உண்மைதானே? இல்லை, சமாதானம் வேண்டாம், ஓகே. ஏன்னா நான் இப்போ வரும்போது தான் ஒரு புக்கு படித்தேன், ஏலத்தை பற்றி. ஒரு 800 ரூபாய்க்கு ஒரு புக்கு வாங்கியிருந்தேன், அப்பவும் வாங்கியிருந்தேன், இப்போ படித்து பார்த்தேன். அப்போ நம்ம தமிழர்கள் என்னென்ன கொடுமைப்படுத்தி செத்தாங்க அப்படிங்கும்போது அது படிக்கும்போதே நமக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கௌதம் சார் மிக அற்புதமாக பேசினாங்க. நமக்கு அந்த அளவு பேச தெரியலன்னா கூட என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜப்பானில் குண்டு போட்ட அணுகுண்டு போட்டாங்க, ஒரு பொண்ணு வந்து துணியை கழட்டி போட்டு நிர்வாணமாக ஓடிச்சு. அதோடு அந்த சண்டையை உலக நாடுகள் நிறுத்திச்சு. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இலங்கையில் நடந்த சண்டை பார்த்திங்கன்னா உலகம் வந்து அத்தனையும் வந்து இலங்கை தமிழர்களுக்கு வந்து பாதுகாப்பாக நின்றுருக்கணும், நிற்கலை. அப்போ உலகம் இல்லை, அவங்க வந்து எதுக்காகவும் ஆசைப்படுறாங்க. இப்போ வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை நடக்குது, இஸ்ரேலுக்கும் காசாவா அங்கே சண்டை நடக்குது, போட்டுக்கிட்டே இருக்கானுங்க குண்டை. இவன் எல்லாம் நல்லா இருக்கானுங்க, அந்த மக்கள் தான் செத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதிபர் யாராவது செத்துருக்காங்களா? யாரும் சாகலை. சாகிறதுலாம் மக்கள் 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 தான், அவ்வளோதான். அவங்க சாப்பாடு கையேந்துறதை பார்க்கும்போது நமக்கு கண்ணீர் வருது. ஏன்னா அந்த டைமில் நம்ம உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா அது வந்து தாங்கவே முடியல. என்னடா பண்ண முடியும், ஒருவேளை நம்ம கடவுளாக இருந்தால் எல்லாத்தையும் அப்படி சவிச்சிடலாமா அப்படின்லாம் நினைக்க வேண்டியிருக்கு. எனக்கு வந்து நான் சண்டை மாஸ்டர் தான், ஆனால் உலகம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா யாருமே கஷ்டப்பட்டு வாழக்கூடாது. ஏன்னா ஒரு 100 வயசு 120 வயசு வரைக்கும் ஒரு மனுஷன் வாழ்வான் அப்படின்னு நம்ம சித்தர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அதில் வந்து ஒரு 20 வயசு வரைக்கும் படிப்பு அதுக்கு போயிடும். அப்புறம் ஒரு 20 வருஷம் கல்யாணம் பண்ணி குழந்தை பிறகு அதுக்கு போயிடும். ஒரு 30-40 வருஷம் தூக்கத்தில் போயிடும். அப்புறம் இந்த சண்டை அதுக்கு அது சரியாக போயிடும். குடும்ப சண்டை, அந்த சண்டை, நண்பர்களுக்கு சண்டை, துரோகிகள் சண்டை, அப்படி சரியாக போயிடும். வாழ்கிறதோ 40 வருஷம்தான். அந்த 40 வருஷத்துக்கு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட இது நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் உங்களை வந்து உங்கள் படைப்புக்கு வந்து உண்மையிலே ஒரு கை தட்டலாமா? அவங்க படைப்புக்காக கை தட்டலாம். ஏன்னா வந்து அற்புதமாக வந்து படைச்சிருக்காங்க. அதை கொண்டு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து காமிக்கணும்னு நினச்சிருக்காங்க. அதுதான் பெரிய விஷயம். நானும் இலங்கைக்கு ஒரு 4-5 படம் ஷூட்டிங் போயிருக்கேன். அப்போ வந்து நம்ம தமிழர்கள்னால் எப்படி பார்ப்பாங்கிறது நமக்கு தெரியும். அந்த இதெல்லாம் நான் பார்த்துட்டு, ஏன்னா ஒரு நான் கையிலே வில்லு மாதிரி ஒன்று விடுவேன், இங்கே வரைக்கும் அங்கே வரைக்கும் போய் நிற்கும். என்னை கிண்டல் பண்ணான் அந்த ஃபைட்டர்ஸ், அங்கே இருக்க ஃபைட்டர்ஸ், அது எப்படி விடுவா அப்படின்னா, சரி கரெக்டாக நெத்தியில் விடுறேன்னு கரெக்டாக நெத்தியில் அடித்தேன் அவனுக்கு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டு. அப்புறம் தமிழர்கள் என்ன சும்மா இருக்கமா அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இன்றைக்கி வந்து இவங்க சொன்னது பார்த்திங்கன்னா நிறைய அது மருத்துவமாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு நிறைய விஷயத்த எடுத்து எரிச்சிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டிலே வந்து வெளிநாட்டுக்காரன் வரமா எல்லாம் தூக்கிட்டு போயிட்டான். கோயிலில் கீழே நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலில் அங்கங்கே மறைச்சி வச்சது தான் இப்போ நம்ம எடுத்து படித்து ஓரளவு மருத்துவம் இருக்கும். உலகெல்லாம் கொரோனா வரும்போது நம்மளை காப்பாற்றுனது வெறும் கபசுர குடிநீர். அப்போ நம்ம சித்தர்கள் எவ்வளோ கண்டுபிடிச்சி நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி அற்புதமான சில விஷயங்களை எவ்வளோ பாதுகாக்கணும்னு நினச்சி தான் கொளுத்திட்டானுங்க அந்த துரோகிகள். அதை தான் நீங்கள் சொல்ல வரீங்க. அதான் உண்மையாக இருக்கும். ஏன்னா தமிழர்களோட வாழ்க்கை வரலாறு அழிச்சிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கௌதம் சார் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பாருங்களேன், இப்போ முன்னாடி நான் பஸ்ஸு பார்ப்பேன். பஸ்ஸு போகும்போது தமிழ்நாடு மாநகர பஸ்ஸுன்னு இருக்கும். இப்போ மாநகர பஸ்ஸு போடுறதுக்கும் தமிழ்நாடை காணும் சென்னையில், தமிழ்நாட்டில். ஏன்னா புரியல எனக்கே ஏன் அப்படின்னு தெரில. இங்கேயும் ஒரு போராட்டம் போடணுமா என்ன அப்படிங்கிறது எனக்கும் புரியல. ஏன் தமிழ்நாடு இப்போ கேரளா போனால் அவங்க கேரளா போட்டிருக்காங்க, கர்நாடகா போனால் கர்நாடகா, தெலுங்கு தேசம் போனால் தெலுங்கு தேசம், பாம்பே போனால் மகாராஷ்டிரா, எந்த ராஜஸ்தான் போனால் எல்லா ஊர்லேயும் அந்த ஊர் போட்டு தான் போடுறாங்க. இப்போ நம்ம ஊரில் மட்டும் தமிழ்நாடு எடுத்துட்டாங்க, ஏன்னே தெரில. யாரும் கேட்கல. ஏன்னா கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எம்பி ஒருத்தர் வந்து தெலுங்கில் போய், தமிழ்நாட்டு எம்பி தெலுங்கில் போய் இப்போ உறுதிமொழி எடுத்துக்கிறாரு. தமிழர் இல்லை அவர், நமக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவார்? அதான் ஓட்டு போடும்போது நம்ம தமிழர்களாக இருந்து பார்த்து தான் போடணும். காசு வருதான்னு பார்க்கறது. இது வந்து பத்திரிகையாளர் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும் எல்லாருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டை வந்து இப்படி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது எனக்கே புரியல, எனக்கே வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா இலங்கை இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு அதான் தோணுச்சு, என்ன மாநகர பேருந்துன்னு போட்டுருக்கு, தமிழ்நாடு மாநகர தமிழ்நாடு இதுதானே போட்டிருப்பாங்க, தமிழ்நாடை ஏன் எடுத்துட்டாங்க அப்படிங்கிற எனக்கு வருத்தமாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் இலங்கையில் வந்து எடுத்திருக்காங்கும் போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது, மனசு வருத்தமாக இருக்குது. அவங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்தால் இதை எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. கோடிக்கணக்கான பணம் செலவு பண்ணி ஏதோ நல்ல வேளை அங்கே நல்லா போய்கிட்டு இருக்கு நாங்கள், அது வரைக்கும் சந்தோஷம். சரி, இதை எடுத்துக்கிட்டு இப்போ வந்து திருப்பியும் சண்டை போடணுமா அப்படின்னு கேட்கும்போது ராஜதந்திரமாக என்ன பண்ணணும்னு தான் பார்க்கணும். ஏன்னா சண்டை போட்டு ஒன்றுமே ஆயுதம் இல்லாமல், ஏன்னா அவன் வச்சு அணுக்குண்டு வச்சுருக்கான், நம்மகிட்ட துப்பாக்கி கூட இல்லை. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டான்னா கையில் அடிச்சுக்கலாம், அவன் கத்தி வச்சா நம்ம கத்தி எடுக்கலாம், அவன் துப்பாக்கி எடுத்தால் துப்பாக்கி எடுக்கணும். அவன் வந்து ராக்கெட்லேருந்து குண்டு போட்டான்னா நம்மக்கிட்ட அந்த குண்டு போட்டால் மட்டும்தான் நம்மளும் போர் பண்ண முடியும். இல்லை அவன் வந்து நம்ம கையை கூட்டிகிட்டு எப்படி போர் பண்ண முடியும்? அப்போ அதுக்கெல்லாம் நம்ம தயாரானால் தான் திருப்பி ஒரு போராட்டம் பண்ண முடியும். ஒழிய இப்போ போய் கண்ணை கட்டிட்டு ட்ரெயின் வருது, நான் கண்ணை ட்ரெயினை நிறுத்திடுவேன், நம்ம என்ன இவரா தெலுங்கு நடிகர் என்ன பாலகிருஷ்ணனா ட்ரெயின் அப்படி முறுத்துருக்கு, அதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும். நம்ம போர் பண்ணுறதை விட இனிமே இந்த தமிழனை எப்படி வாழ வைக்கணும், இந்த தமிழன் உலகம் முழுவதும் தலை நிமிர்ந்து எப்படி வாழணுங்கிறத தான் நீங்கள் எல்லாமே சிந்திக்கணும். என்னோட வேண்டுகோளும் அதுதான். ஏன்னா நம்ம வந்து போராடிக்கிட்டு யாரோ இன்னும் 20 கிட்ஸா அது மாதிரி விட்டு மாட்டி விட்டு சண்டை போடுங்கடா அப்படின்னு விடக்கூடாது. ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு சீனில் உப்பே இல்லை சாப்பாடு, அதான் கஞ்சி கொடுக்குறாங்க. அந்த கஞ்சி குடிக்கிறது தான் ஒரு ஓப்பனிங் சீனு. அப்புறம் எல்லாம் பாருங்கள், குண்டை போட்டு எவ்வளோ அந்த இதை கண்டுபிடிக்கணும்னா அவனை இல்லாமல் ஆக்கணும்னு பார்க்குறான். யார் கூட இருக்க துரோகி தான், கூட நண்பர் மாதிரி டெய்லி வந்து உட்காந்து பேசுகிறவன் தான் போட்டு விட்டு அவன் தான் பண்ணுறான் கடைசியில். அதானே அதானே துரோகி தானே, நண்பன் இல்லை. நண்பனே வச்சுருந்து பார்த்தா அவன் வந்து அது மாதிரி அவன் தான் போடுறான். அதனால் நம்ம வந்து பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடணுங்கிறது. நான்லாம் கூட பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடாமல் நிறையா மாட்டியிருக்கேன். அதனால் நம்ம எளிமையாக இருக்கிறவங்க பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போட்டு எல்லாரும் எப்படி எங்கெங்கே வைக்கணுமோ அதை வைக்கணும். இப்போ தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் எம்ஜிஆர் நகர் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் அப்படியே ஒரு 3:30 மணிக்கு எழுந்துச்சி வந்தால் எல்லாம் ஹிந்திக்காரவங்களாக போகிறாங்க. இப்போ 10 மணிக்கு போனால் எல்லாம் ஹிந்திக்காரவங்களாக தான் போகிறாங்க. தமிழர் ஆளே காணும், எங்கே இருக்காங்கன்னு தெரியல. எல்லாம் சாராயம். பார்த்தீங்கன்னா 6 வயசு பொண்ணை கற்பழிச்சிட்டான், 3 வயசு பொண்ணை கற்பழிச்சிட்டாங்கிறான். தண்ணி அடிக்கிறதுனால அவன் மூளை கெட்டு போச்சு. அவனுக்கு குழந்தை எது, அம்மா எது, ஒரு தெய்வம் எதுன்னு கூட தெரியாமல் கற்பழிச்சிட்டான். டெய்லி பார்த்தீங்கன்னா நியூஸ் பார்த்தா பிரேக்கிங் நியூஸ் மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்குமோ. சாராயம் குடிக்கிறது மட்டும்தான் இந்த அத்தனை பேரும் கெடுதல் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த சாராயத்தை கொடுக்குறத விட்டு தொலைங்களேன். இந்த அரசாவது வந்து சாராயம் காய்க்கிறதா வச்சு சாராயம் தயார் பண்ணுறதா காய்க்கிறது இல்லையோ, அதை விடுங்களேன். வரி போடுங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த எக்ஸ்ட்ரா வரி போடுங்க. அரசு நடத்துறதுக்கு உங்களுக்கு வந்து காசு இல்லை. அப்போ என்ன பண்ணோம்? வரி தான் இப்போ போட்டிங்களா, கரண்ட் பில் ஏறி இருக்குது, வீட்டு வரி ஏறி இருக்குது, அது மாதிரி நடந்தால் வரி உட்காந்தா வரின்னு போடுங்க. போட்டுட்டு இந்த சாராய கடை ஒழிங்க. ஏன்னா மக்கள் நல்லா இருக்கணும். ஆ, கஞ்சா கஞ்சா அப்படின்னு இல்லை, நிறைய சாராயம் தான் குடிச்சு ரோட்டில் டான்ஸ்லாம் ஆடுறாங்க. பஸ்ஸை அப்படி நிறுக்கிறாங்க. அந்த பாலாயா படம் பார்த்த மாதிரி Bus-அ நிறுத்துறான் போய் தண்ணி அடிச்சு. இப்போ நானே நினைப்பேன், என்னடா இவன் காரை அப்படி நிறுத்துறான்னா காரை ஏற்றிடணும்னு நினைப்பேன், மேலே ஏற்றணும்னு தான் நினைப்பேன். தண்ணி பிள்ளை தண்ணி அடிச்சானா அப்படி தோணுது அது. ஏன்னா அதனால் அதெல்லாம் மறந்துடணும். நீங்கள் தான் போராடணும், பத்திரிகையாளர் தான் போராடணும். ஆமாம், நீங்கள் தான் போராடணும். நாங்கள் உங்கள் கூட நிற்போம். இல்லை நாங்கள் போராடுறோம், நீங்கள் எங்கள் கூட இல்லைங்க.
ஆமா சார், இலங்கையை பத்தி பேசுங்கன்னா சாராயத்தை சாராயெல்லாம் தாண்டி
இல்லைங்க, எல்லாமே சொல்கிறேன். அதான் நீங்கள் தான் சொல்கிறீங்க கஞ்சா அப்படின்னு சொல்கிறீங்களா? ஓகே, இப்போ இலங்கை மேட்டருக்கு வருவோம். இலங்கை வந்து தமிழர்களே இல்லாத அளவுக்கு ஆக்கிட்டாங்கல்ல,
தலைவர் தான் உதவி பண்ணிருக்காரு தெரியல, ஆயுதம் பண்ணார் தெரியல.
புரட்சி தலைவர் தானே தெரியுமா? நாங்கள் தான் இருந்தேன். அதே மாதிரி நீங்கள் வந்து இங்கேயும் அந்த மாதிரி இருக்குது. தமிழர்களை எங்கேயுமே அழிச்சிடக்கூடாது. தமிழருக்கு தமிழர்கள் ஒத்துழைப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். தமிழருக்கு தமிழர்கள் ஒத்துழைப்பாக இருங்க. அப்போ தான் நம்ம நாடு நல்லா இருக்கும், எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். இல்லை எங்கே நடந்தாலும் சரி, சண்டை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். டெய்லி பார்க்குறோம் சண்டை. சாப்பிடும்போது பார்க்கும்போது கண்ணு கலங்குது, ரத்த கண்ணீராக வடிக்கிறோம். அது மாதிரி சமாதானமாக இருக்கணும் உலகம் ஃபுல்லாக அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். இறைவன் எல்லாரையும் படைச்சது 10 மாதத்துலாம் எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்கணும்னு நினச்சி இந்த விழா ரொம்ப சிறப்பாக அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு நான் மீண்டும் ஒரு பாராட்டுதல் சொல்லிக்கிட்டு, நீங்கள் பணம் போட்டீங்க, அந்த பணத்தை நிறைய எடுத்து உங்கள் குடும்பத்தையும் மற்ற மக்களையும் காப்பாற்றுறதுக்கு உங்களுக்கு நாங்களும் தமிழர்களாக துணை நிற்போம்னு சொல்லிக்கொண்டு, எப்பவும் சொல்கிற மாதிரி உலகத்திலே மூத்த மொழி என் தாய்மொழி தமிழ்மொழி. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.